உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் பணத்தை எப்படியெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோ பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம அப்படி சேர்த்து வச்ச பணத்தை எங்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை சின்ன சின்னதாக பணத்தை நம்ம சேமிக்க ஆரம்பிக்கும் போது எந்த மாதிரியான சேஃபான மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு ஏழு ரொம்ப பாதுகாப்பான கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏழு ஸ்கீமை பற்றியும் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். அதனால வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமை எங்கெல்லாம் ஓப்பன் பண்ணலாம், அதுக்கு என்னெல்லாம் ப்ரூஃப் தேவை அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். நான் சொல்லியிருக்கிற இந்த ஏழு ஸ்கீமுக்குமான இன்ட்ரெஸ்ட்டு அக்டோபரில் இருந்து December two thousand twenty five வரைக்குமானது. First scheme என்ன அப்படின்னா சுகன்யா சம்ரித்தி யோஜனா. இப்போது நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட interest rate eight point two percentage. பத்து வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்கள் மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். ஒரு வருஷத்துக்கு இந்த அக்கௌண்ட்டில் இரநூத்தம்பதுல இருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் பே பண்ணலாம். இதோட maturity period twenty one years. பெண் குழந்தைங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ண முடியுமோ பண்ணிடுறது நல்லது. ஏன்னா லாங் டேர்மில் இதோட க்ரோத்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த ஸ்கீமில் மெச்சூரிட்டி ஆகிற அமௌண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் எதுவும் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Second one P P F scheme. இதுவும் ஒரு லாங் டேர்ம் ஸ்கீம் தான். இதுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். இதில் ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து maximum one point five lakhs வரைக்கும் சேவ் பண்ணலாம். இதோட லாக்இன் பீரியட் ஃபிஃப்டீன் இயர்ஸ். இந்த ஸ்கீம்லையும் டேக்ஸ் பெனிஃபிட் உண்டு. இந்த ஸ்கீமில் நமக்கு அவசரத்துக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா பார்ஷியலாக நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். லாங் டேர்மில் டிசிப்ளின்டாக இந்த ஸ்கீம்ஸ்லலாம் நம்ம பணம் போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் இதோட க்ரோத் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். Third one national savings certificate. இதோட interest rate six point eight percentage. இந்த ஸ்கீமுக்கான டென்யூர் ஃபைவ் இயர்ஸ். இதுலேயும் நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு ஸ்கீமை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன, மற்ற டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு காலாண்டுலையும் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வேரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக post office monthly income scheme. நான் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துக்கு மந்த்லி ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கீமை செலக்ட் பண்ணலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னென்னா செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். இந்த ஸ்கீமோட டென்யூர் ஃபைவ் இயர்ஸ். இதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு அக்கௌண்ட்க்கு நைன் லேக்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரிட்டையர்ட் பர்சனுக்கு மந்த்லி ஒரு இன்கம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்கீம் ஒரு நல்ல choice. Fifth one Kisan Vikas Patra. இதோட interest rate seven point five percentage. இதோட maturity nine point five years. இந்த ஸ்கீமில் எந்த ஒரு டேக்ஸ் பெனிஃபிட்டும் கிடையாது. ஆனால் சேஃபாக கேரண்டீடான மெத்தடில் உங்களோட பணம் டபுள் ஆகணும் அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் மெத்தட் அப்படின்னு தான் சொல்லணும். Sixth one recurring deposit. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நம்ம ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணிகிட்டே வருவோம். அந்த அமௌண்ட்டுக்கு பேங்க்கோ போஸ்ட் ஆஃபீஸோ நமக்கு இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுற டென்யூருக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஒன் இயருக்கு போட்டோன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வேரி ஆகும். போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஆர்டி மட்டும்தான் நம்ம போட முடியும். அதே நம்ம பேங்க்கில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒன் year டூ இயர்ஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அந்த மெச்சூரிட்டி டேட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பேங்க்கை விட போஸ்ட் ஆஃபீஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது மினிமம் நூறு ரூபாயில இருந்து கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது குறைவான சம்பளம் வாங்குறவங்களுக்கோ இல்லை சின்ன சின்னதாக அவங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மந்த்லி ஒரு தௌசண்ட் ருபீஸ் போட போகிறீங்க டூ இயர்ஸ்க்கு அப்படின்னா பேங்காக இருந்தால் நீங்கள் ஆட்டோ டெபிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துடலாம். Seventh one fixed deposit. இதை ஷார்ட் டேர்மாவோ மீடியம் டேர்மாவோ இல்லை லாங் டேர்மாவோ உங்களோட தேவை என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி டென்யூரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஆர்டியில் சொன்ன மாதிரி உங்களோட மெச்சூரிட்டி டேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு டிஃபர் ஆகும். ஒரு பேங்க்கில் ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே நீங்கள் எஃப்டி போடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை நான் வந்து டென் லேக்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் லேக்ஸுக்கு வந்து எஃப்டி போட போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அதை ரெண்டு மூணு பேங்க்கில் பிரித்து ஃபைவ் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸாக போடுங்க. இந்த எஃப்டிலேயே இன்னொரு மெத்தட் இருக்குது, அதை தான் லேடர் எஃப்டின்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் ஃபைவ் லேக்ஸ் வந்து எஃப்டியில் போட போகிறீங்க அப்படின்னா அதை ஒரே எஃப்டியை ஓப்பன் பண்ணாமல் அதை ஒரு அஞ்சு எஃப்டியை ஓப்பன் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் லேக் எடுத்து ஒன் இயருக்கும், அடுத்த ஒன் லேக்கை டூ இயர்ஸ்க்கும், அடுத்த ஒன் லேக்கை த்ரீ இயர்ஸ்க்கு, இந்த மாதிரி பிரித்து பிரித்து அதை இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போது அந்த ஃபஸ்ட்டு போட்ட ஒன் year மெச்சூரிட்டி டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து மறுபடியும் இன்னொரு எஃப்டியாக போடணும். இதுக்கு பேர் தான் லேடரிங். இதை எதுக்காக பண்ணணும் அப்படின்னா இப்போ நமக்கு ஏதோ ஒரு பணம் தேவையாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரே அக்கௌண்ட்டில் வந்து எஃப்டி ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி அந்த பணத்தை எடுக்கணும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக போட்டோம்னா எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த ஒரு எஃப்டியை மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். மிச்ச எஃப்டி எல்லாம் அது வளர்ந்துக்கிட்டே வரும். அடுத்ததாக இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் செக் பண்ணி அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம எதையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். முதல்ல உங்களோட கோல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எதுக்காக நீங்கள் இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அந்த கோலுக்காக மட்டும்தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கு இடையில வேற எந்த ஒரு பர்பஸ்க்காகவும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததாக அந்த கோலை அட்டைன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ டைம் பீரியட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளோட கோல் ஒன் இயரில் இருக்கா, இல்லை ஃபைவ் இயர்ஸில் இருக்கா, இல்லை டென் இயர்ஸில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கீமை நம்ம செலக்ட் பண்ண முடியும். இப்போது ஒன் இயரில் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த பணத்தை கொண்டு போய் பிபிஎஃப்லேயோ இல்லை சுகன்யா சம்ரித்தி யோஜனா அந்த ஸ்கீம்லேயோ போடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான ஷார்ட் டேர்ம் நீட்ஸுக்கு நம்ம அந்த ஸ்கீமை க்ளோஸ் பண்ணி பணத்தை எடுக்க முடியாது. அடுத்ததாக உங்களோட டேக்ஸை குறைக்கிறதுக்காக நீங்கள் இந்த ஸ்கீமை வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஸ்கீமில் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கோ அதை பார்த்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு சில ஸ்கீமில் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கும், ஒரு சில ஸ்கீமில் இருக்காது. இப்போ நான் ஒரு மூணு சினாரியோ பற்றி சொல்ல போகிறேன். உங்களோட கோலுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஸ்கீமை நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு சினாரியோ, இப்போ தான் உங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கு, இல்லை இப்போ தான் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தையோட எஜுகேஷனுக்காக நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் சுகன்யா சம்ரித்தி யோஜனா அப்படி இல்லைனா பிபிஎஃப் அக்கௌண்ட் இந்த ரெண்டையும் சேர்த்து கூட நீங்கள் சேவ் பண்ணலாம். செகண்ட் சினாரியோ, ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறமா உங்களுக்கு மந்த்லி ஒரு இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற monthly income scheme, short term F D இது ரெண்டையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தேர்டு சினாரியோவில் நீங்கள் டிசிப்ளின்டாக சேவ் பண்ண போகிறீங்க, மந்த்லி உங்களுக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு ஆர்டியும் லாங் டேர்முக்கு பிபிஎஃப் அக்கௌண்ட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் என்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கீம் தான். ஆனால் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையும் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் எப்போ எந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண போனாலும் அதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்மளோட ஸ்லாப் ரேட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸ் பண்ணுவாங்க. பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுலையும் சுகன்யா சம்ரித்தி யோஜனா இந்த ரெண்டு ஸ்கீம்லையும் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. அடுத்ததாக என்னென்ன ஸ்கீம்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இப்போ எங்கே எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க இந்த ஏழு ஸ்கீமையுமே போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அப்படி இல்லைனா கவர்மெண்ட் பேங்க்ஸ்லேயோ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது இந்த ஸ்கீமெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். Aadhaar card, PAN card, address proof, passport size photo, பேங்க் அக்கௌண்ட் வேணும். அது எதுக்குன்னா, நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு ஆட்டோ டெபிட்டை வந்து செட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தேவைப்படும். முதல்ல நீங்கள் என்ன ஸ்கீமை செலக்ட் பண்ண போகிறீங்க, அதில் என்ன மெச்சூரிட்டி டேட்டை செலக்ட் பண்ண போகிறீங்க, எவ்வளோ பணம் கட்ட போகிறீங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். இப்போ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸுக்கோ, இல்லை பேங்க்கில் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா பேங்க்குக்கோ டைரெக்டாக போய் அங்கே ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபோன் மூலமாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபார்மை ஃபில் பண்ணி கேஒய்சியை அது கூட அட்டாச் பண்ணி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த பணத்தையும் டெபாசிட் பண்ணணும். என்னதான் இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கீமாக இருந்தாலும் நம்மளோட சேஃப்டியையும் நம்ம பார்த்துக்கணும். என்ன மாதிரியான சேஃப்டி டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் டிப், நம்ம சேவ் பண்ண போகிற எல்லா பணத்தையும் ஒரே அக்கௌண்ட்லேயே போட்டு சேவ் பண்ணக்கூடாது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு டென் லேக்ஸ் வந்து நீங்கள் எஃப்டியில் போட போகிறீங்க அப்படின்னா ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டில் ஃபைவ் லேக்ஸ் தான் போடணும். இன்னொரு ஃபைவ் லேக்ஸை வேறு ஒரு பேங்க்கில் ஓப்பன் பண்ணிக்கலாம். செகண்ட் டிப், டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக நம்ம இந்த ஸ்கீமை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு பிபிஎஃப்பும் சுகன்யா சம்ரித்தி யோஜனாவும் நம்ம செலக்ட் பண்ணால் போதும். தேர்ட் டிப், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் ரேட்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன்ல, அதனால் எப்பெல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக போய் ஒரு டெபாசிட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அப்போல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்காக நம்ம ஒரு ஸ்கீமை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு சுகன்யா சம்ரித்தி யோஜனா ஸ்கீம் தான் சரியாக இருக்கும். லாங் டேர்மில் டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அப்போ பிபிஎஃப் ஸ்கீம் தான் பெஸ்ட்டு. ஃபைவ் இயர்ஸில் டேக்ஸ் சேவிங்ஸ்க்காக பார்க்குறோம் அப்படின்னா அப்போது நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் ஸ்கீம் தான் பெஸ்ட்டு. உங்களுக்கு மந்த்லி இன்கம் வேணும் அப்படின்னா அதுக்கு மந்த்லி இன்கம் ஸ்கீம் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, அதுதான் பெஸ்ட்டு. உங்களோட லம்சம் அமௌண்ட் டபுள் ஆகணும் அப்படின்னா அதுக்கு கிசான் விகாஸ் பத்ரா அந்த ஸ்கீம் தான் கரெக்டாக இருக்கும். மந்த்லி டிசிப்ளின்டாக சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஆர்டி தான் பெஸ்ட்டு. ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு சேஃபான ஸ்கீம் வேணும் அப்படின்னா அதுக்கு எஃப்டி தான் பெஸ்ட்டு. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எல்லாமே அக்டோபரில் இருந்து December two thousand twenty five வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த ரேட்டில் வந்து சேஞ்சஸ் இருக்கும். அதனால நீங்கள் எப்போ இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாத்தையும் ஒரு தடவை அஃபீஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஏழு ஸ்கீமில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஸ்கீமை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.